அப்படிங்கிறது தான் எல்லா இடத்துலையுமே வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் தான் கொண்டு வர்றாங்க. அமெரிக்காவில் ஒபாமா ஜெயிச்சது கூட வளர்ச்சி அப்படிங்கிறத வச்சு தான். இங்கே வந்து மோடியுடைய முக்கியமான முழக்கங்களில் ஒன்று வளர்ச்சி. இன்றைக்கி உலக வங்கியிலிருந்து எல்லா அமைப்புகளுமே வளர்ச்சியை பற்றி பேசுகிறாங்க. இந்த வளர்ச்சி அப்படிங்கிற முன்னேற்றம் அப்படிங்கிற இந்த வாதம் பார்த்தோம்னா, மூன்றாம் உலக நாடுகள் விடுதலை பெற்ற உடனே முன்வைக்கப்படுற ஒரு கருத்தாக்கம் அது. அதுக்கு முன்னாடி வர அதெல்லாம் வந்து தேங்கி போயிடுச்சு, அதனால் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி இந்த கருத்தோட்டத்தை வந்து இதை முன்வைக்கிறாங்க. அப்போ சுதந்திரம் பெற்ற பிறகு இந்த மூன்றாம் உலக நாடுகளெல்லாம் விடுதலை பெற்ற பிறகு இந்த வளர்ச்சின்ற அடிப்படையில் நிறைய கடன் உதவிகளை வந்து உலக வங்கி, பன்னாட்டு நிதியம், இப்படி பல்வேறு அமைப்புகள் வந்து தொடங்கி அந்த அமைப்புகள் மூலம் வந்து கடன் தர்றாங்க. அவங்க வந்து அப்போ உருவாக்குற கான்செப்ட் என்னென்னா, ரெண்டு விஷயத்தை வந்து அதன் மூலம் கொண்டு வர்றாங்க. என்னென்னா, ஒன்று, இந்த மூன்றாம் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலை எல்லாமே வந்து பின்தங்கியது அப்படிங்கிற இதை வந்து இந்த வளர்ச்சி என்பதன் மூலம் நிறுவுறாங்க. அதாவது மேற்கத்திய ஐரோப்பா அமெரிக்காவுடைய பொருளாதார வளர்ச்சி அவங்களுடைய தொழில்துறை வளர்ச்சிக்கான அதே மாதிரி இங்கே வந்து பின்பற்றப்படணும். அந்த மாதிரி அடிப்படையில் இல்லாதது எல்லாமே பின்தங்கியது அப்படிங்கிற ஒரு கருத்தோட்டத்தை வந்து உருவாக்குறாங்க. ரெண்டாவது, இந்த மூன்றாம் உலக நாடுகள் விடுதலை பெறதுக்கு முன்னாடி, அதாவது காலனி ஆகிறதுக்கு முன்னால் இருந்தது அனைத்துமே பூஜ்ஜியம். அது எல்லாமே பாரம்பரியம் எதுவுமே வந்து ரொம்ப பின்தங்கியது, பிற்போக்கானது அப்படிங்கிற ஒரு கருத்தோட்டத்தை வந்து இந்த வளர்ச்சின்ற கருத்தியலின் மூலம் வந்து கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த கருத்தியல் தான் இன்னைக்கு வந்து நமக்கு பெரிய கேள்விக்குள்ளாத இதாக இருக்குது. ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும், நீட்டு தேர்வாக இருக்கட்டும், இல்லை ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், மீத்தேன் எடுக்கிறது எல்லாமே இந்த வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் கொண்டு வந்துடுறாங்க. இதை எதிர்க்கிறவங்க எல்லாருமே வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து இந்த ஜிஎஸ்டி வரி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப அது வந்து நேரடியாக பிரித்தோம்னு வச்சுங்களேன், அது சில வரி வந்து மாநிலத்துக்கு ஒரு வரி இருக்கிறதுனால கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு கஷ்டம்? மாநிலத்துக்கு, எந்த மாநிலத்துக்கு சரக்கு போதோ அங்கே விற்றுக்க வேண்டியதான். ஆனால் மாநிலத்துக்கு ஒரு வரி கட்டுறது கஷ்டம், இந்தியா முழுக்க ஒரே வரி அப்படின்னா அது கார்ப்பரேட்டு கம்பெனிகளுக்கு கஷ்டமானது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னொரு விஷயத்தையும் வந்து முன்னிறுத்துது. என்னென்னா, இயற்கை வளங்கள் இதை வந்து சுரண்டுறதுக்கு, இயற்கை வளங்களை சூறையாடுறதுக்கு வந்து முழு அதிகார ஒத்துழைப்பை வந்து இந்த வளர்ச்சின்ற கான்செப்ட் வந்து கொடுக்குது.
அதனால என்ன, இது வந்து பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அளவற்ற அதிகாரத்தை, அளவற்ற வாய்ப்புகளை வந்து இந்த வளர்ச்சிங்கிறது வந்து திறந்து விடுது. ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது ஏதோ சமூக வளர்ச்சியை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம உதாரணம் இந்த மெட்ரோ ட்ரெயின், இந்த மெட்ரோ ரயில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இது ஆலந்தூர்லேருந்து கோயம்பேடு வரை இப்போ ஓடிட்டுருக்கு. இதை பயன்படுத்துகிறவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் இதுக்கான முதலீடு நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முதலீடு. இதன் பின்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. சென்னை போக்குவரத்து, இது மொத்த மெட்ரோ ரயிலும் முடிஞ்ச உடனே சென்னை மாநகரத்துடைய போக்குவரத்து வந்து யாருக்கு போக போகுதுன்னா மெட்ரோ ரயில் நிர்வாகத்துக்கு போக போகுது. மெட்ரோ ரயில் நிர்வாகத்தை நடத்துறது யாருன்னா உலக வங்கி, அவனுடைய ஆஃபீஸ் தான் நடத்த போகுது. அப்போ இங்கே இருக்க பஸ்ஸு, ட்ரெயின் எல்லா மொத்த கண்ட்ரோலுமே அவங்களுக்கு வந்து போயிடும் அந்த நிறுவனத்துக்கு அப்படின்னு சொல்லி தான் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த மெட்ரோ ட்ரெயின் கட்டணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு கருணாநிதி எதிர்க்கிறப்ப ஜெயலலிதா சொன்ன பதில், அதிகமானதுக்கு காரணம் இவர் தான், இவர் தான் அந்த ஒப்பந்தத்தை போட்டார், எல்லா அதிகாரத்தையும் அவங்கள்ட்ட கொடுக்குற மாதிரி போட்டது அப்படின்னு சொன்ன உடனே அந்த வாதம் அப்படியே அவர் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் யாருமே இதுவரையில் கட்டண உயர்வை பற்றி பேசுறது, ஏன்னா கட்டண உயர்வை பேசுனீங்கன்னா அங்கே ஒப்பந்தம் போட்டது வந்துடும். அப்போ இந்த உலக வங்கி இந்த வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் செய்கிறது எல்லாமே மூன்றாம் உலக நாடுகளுடைய அரசு அதிகாரத்தில் அவங்க தலையிடுறாங்க. அதாவது இன்னொரு வகையான காலனிய முறையாக வந்து கொண்டு வர்றாங்க. அது ஒரு வகையான காலனி தான். அரசு அதிகாரத்தில் அரசுக்கு வந்து ஆலோசனை சொல்கிறோம் அப்படிங்கிற பேரில் ஆரம்பித்து பிலிப்பைன்ஸில் வந்து அரசு நிர்வாகத்தை அவங்க வந்து எடுத்துக்கிட்டு அது எந்த அளவுக்கு திவாலாச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது அப்போ இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து உலக வங்கிக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் அளவற்ற அதிகாரத்தையும் மூன்றாம் உலக நாடுகளுடைய பொருளாதாரத்தை வந்து சுரண்டுவதற்கான வழிகளை திறந்து விடுறதுக்கானதாக மட்டும்தான் இருக்குது. இது ஏதோ சமூகத்துக்கானது அப்படிங்கிறது வந்து இல்லை. அடுத்து இதில் வந்து எந்த இடத்துல மோடி இந்துத்துவா பேசுகிற பாஜக ஏன் கார்பரேட்டை பற்றி கவலைப்படணும்?